மனமுருகி அந்த இறைவனை வழிபட்டு பெருமாளை வழிபட்டு அதை சாப்பிட்டாங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் என்பது ஆன்மீக உண்மை பொதுவாக அது போல எடுத்து நம்ம அதுக்கு செய்யறதே ரொம்ப ஒரு நேர்த்தியோடு சரியா நம்ம இறைவனை அந்த பெருமாளை வேண்டுகின்ற பொழுது நம்மளுக்கு வேண்டுகின்ற என்ன நடக்கிறோம் நினைக்கிறோமோ அது நடக்கும் நம்மளை வந்து செய்துகின்ற பிள்ளி சூனியங்கள் எல்லாம் விலகும் அதுபோக நம்ம வறுமையில இருக்கவங்க நம்ம இருக்கிறோம் இதை விட்டு மீளணும் சொன்னா மனமுருகி இந்த பெருமாள்கிட்ட எங்கள் குழந்தை வர வேண்டும் திருமணமாகாதவர்கள் எங்களுக்கு திருமணமாக வேண்டும் என்று ஏதோ ஒரு செயலை நாம் மனமுருகி வேண்டுகின்ற பொழுது அந்த பெருமாள் நம்மளுக்கு வேண்டுவதை எல்லாம் தான் அந்த பெருமாள் இந்த புரட்டாசி மாசத்துல அவ்வளவு சிறப்பு நான் மொத்தம் சில மாதங்கள் சில வருடங்கள்ல நாலு சனிக்கிழமை வரும் சில வருடங்களில் ஐந்து சனிக்கிழமை வரும் இப்ப வந்து அது மாதிரி நம்ம நல்லா உண்மையிலே பார்க்கின்ற பொழுது ரொம்ப பெருமையாக இருக்கிறது அந்த ஆன்மீகத்தை பயபக்தியோடு சிறப்பாக செய்திருக்கிறார்கள் நல்ல ஒரு கைது நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல பிரம்மாண்டமா செலவு பண்ணி பண்றாங்க இப்படிதான் செய்யணும் சில எல்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான் பத்து பைசா அவனும் கொடுக்க மாட்டான் சித்தப்பன் ஒரு ஆள் இருக்கான் நிறைய சாப்பிட்டா நிறைய போயிருமேன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டான் அப்படியாவது எல்லாம் இருக்கான் நாட்டுல அப்படி இல்லாம நல்ல ஒரு நிறைவா அருமையா பண்ணிருக்கீங்க காலையில பார்த்தேன் காலையில உணவு அவ்வளவு வருமா ஏற்பாடு பண்ணிருந்தாங்க அந்த சம்பார பால் கோதுமை பால் அது ஒரு உப்புமா பண்ணியிருந்தாங்க அடுத்து பொங்கல் பண்ணியிருந்தாங்க அழகா ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்க கேசரி இல்லாம அது ஒரு மைசூர் ப சின்னதா கட் பண்ண இப்ப சாப்பிட்டா சொல்ல நான் காலையிலே சாப்பிட்டதுலேருந்து வந்துகிட்டு இருக்கேன் நீ இப்ப சாப்பிட்டு வந்த மயக்கத்துல கேசரி சாப்பிட்டதுல சொல்லிக்கிட்டு இருக்க மத்தியான சாப்பாடு அருமை அப்படி உபசரிப்பு இருக்கும் அவங்களுக்கு தேவையானத வச்சு அவங்க சாப்பிடணும் சிலர்லாம் ஆசைப்பட்டு வாங்குவாங்க பாத்தீங்களா பொய்யி இன்னும் கொஞ்சம் ஒய்யி இன்னும் கொஞ்சம் ஒய்யி வச்சு சாப்பிட முடியாம போய் முக்கிக்கிட்டு அப்படி இருக்க என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிடும் சாப்பிட்டு என்ன சொல்றாங்க சாப்பிட்டு கொஞ்சத்து மீத வச்சு கொஞ்சம் இவ்வளவு கொஞ்சம் போல மீத வச்சு அந்த இலையில வைக்கணும் கொஞ்சம் போட வச்சா அது யாரு பைரவர் வந்து சாப்பிடுவாங்க சில என்ன பண்ணுவான் இலைய வளைச்சிருவான் இந்த இலைய கொண்டு போன உடனே அந்த நாய் வந்து பார்ப்போம் நம்மளுக்கு முன்னாடி இந்த நாய் வந்து சாப்பிட்டு அது வைக்க அந்த பிராணிகளுக்கு இந்த உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும் அதுக்காக எல்லாரும் வாங்கி வாங்கிட்டு எல்லாரும் கூட உணவு வச்சுட்டு போனீங்கன்னா அது சிரமம் அப்படி இல்லை இப்ப நம்ம மார்கழி மாசம் அரிசி மாவுல கோலம் போடுவோம் முன்னாடி அரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்க எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடுறது எறும்பு சாப்பிடும் குருவி சாப்பிடும் பறவை சாப்பிடும் இதனாலதான் அந்த மா அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க அப்படித்தான் கோலம் போடும் பெண்கள்லாம் காலங்காத்தால குளிச்சுட்டு கோலம் போடுவாங்க எதுக்கு அப்படி கோலம் போடுறது தெரியுமா இப்படி யூ டைப்ல குனிஞ்சு புள்ளி வச்சா அந்த தொப்பை விடுவாது தான் அந்த பழக்கத்தை கண்டுபிடிச்சான் இப்ப என் முன்னாடி எப்படி தெரியுமா கோலம் போடுற நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி செஞ்சு வச்சிருக்காங்க இது நிறைய ஒன்றை கூட கோலமா ஒட்டி நின்றுகிட்டே உருட்டுறான் நான் வட்டி முடிச்சு காலகாலத்துல போறேன் வருது இதை உள்ள வை அப்படின்னா நான் தூக்கத்துல உருட்டுனால நாலு வீடு தள்ளி ஊட்டிட்டு போயிட்டேன் அந்த நாலாவது வீட்டுக்கா சொல்றது வந்தது வந்த வாத்தியாரே எங்க வீட்டுல ரெண்டு ஊட்டிட்டு இப்ப சொல்றா நீ வாப்பா முதல்ல வீட்டுக்கு வாப்பா அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம செய்ய மறந்துடணும் உண்மையில அரிசி மாவுல கோலம் போடணும் அரிசி கோலம் போடுறதுல எல்லா எல்லாம் கலர் பொடியை வாங்கி கெமிக்கலை வச்சு கோலத்தை போட்ட உடனே எறும்புலாம் பிச்சு ஓடுது ஆத்தாடி கெமிக்கல் போட்டுக்கான் அப்படின்னு சொல்றேன் என் மனைவினா அருமையா கோலம் போடுவான் போன மாசம் பசுமாடு மாதிரியே ஒரு கோலம் போட்டுருந்தான் பொங்கலுக்கு பசுமாடு மாதிரியே கோலம் போட்டிருந்தான் காலையில பார்க்கறேன் பக்கத்துல ஒரு காலம் மாடுபடுத்த பசுமாடுன்னு சத்துருவோச்சுக்கான் டப்பு காலமாடை விரட்டி விட்டு ஒரு கண்ணுக்குட்டி எந்திரிச்சு போட்டுது சிலர்லாம் கோலம் அந்த பக்கமே போக முடியாது என் மாமியா ஒரு கோலம் போட்டு பசுமாடு மாதிரி தெரியுது கொம்பு இருக்கு ஆனா அதுக்கு வந்து தங்கம் இருக்கு சின்ன அது இப்படி பத்தி வந்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் இருக்கு கூட அப்ப உண்மையிலேயே தூரம் நல்ல சிறப்பா அவங்க அமைந்து உட்கார்ந்துருக்கீங்க இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை கொஞ்சம் பேருக்கு சேர் இல்லைன்னு நினைக்கிறேன் சரி இல்ல அதனால பத்து நிமிஷம் பாத்துட்டு போகணும்னு நினைக்காதீங்க மண்ட ஒருத்தரை கிறக்கு நீங்களே எடுத்துக்கொண்டு அந்த கூட போட்டு உட்கார்ந்தா நம்மளே அந்த புரட்டாசி சனிக்கிற மொழிக்கு நம்மளே சேர்க்கொண்டு அந்த வச்சு உட்காந்து பார்த்தோம்னா புண்ணிய கூட கிடைக்கும்னு நான் சொல்றேன் ஏன்னா ஆன்மீக செய்திகள் சொல்லும் போது ஏத்துக்கிறக்கே நான் சொல்றதை ஏத்துக்க மாட்டீங்களா ஏன் தெரியுமா இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மயக்கல சொல்றது வீட்டுல சொன்னா என் பொண்டாட்டி ஏத்துக்கிற மாட்டா இது மாதிரி பொது ஊழல் சொன்னாதான் இந்த ஒன்றரை வருஷம் கொரோனா உள்ள பட்டிமன்றம் இல்ல ஒரு ஊர்ல பட்டிமன்றம் கேட்டாங்க பரவாயில்ல நம்ம ஒன்றரை வருஷம் பட்டிமன்றமே பேசவே இல்லை இன்னைக்கு இதுதான் கேட்கறாங்க நம்ம பேசுனது மறந்தாலும் மறந்துடும் என் மனைவியை கூப்பிட்டு நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும் நாளைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டுருக்காங்க இந்த நூறு ரூபா என் பேச்சு கேள்வி ஏதாவது தப்பு தான் சொல்லு அப்படின்னு அவர் ஏன் 100 ரூபாய் வாங்கிட்டு மேலே 100 ரூபாய் சேர்த்து இந்த 200 ரூபாய் பேசாம படுத்து தூங்கும் நான் ஒரு காசு கொடுத்து கேக்குறாங்க நான் தான் கேட்க முடியாது அப்படிங்கறான். பாக்கிலே போணும் செக்ரட்டரார். அரோனி இறைவன் இறைவனுக்கான ஒரு விழா. அந்த இறைவன் யாரு? நம்மள யாருன்னு ஒரு பாட்டுல சொன்னா லைட் ஆயிக்கும். அழகா சொன்னா இறைவன் கோடி cohomology எல்லாம் பரிதண்டா இருக்கா. இறைவன் கோடி நான் படித்த சிலையிலே இறைவன் வாழுகிறான் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த இறைவன் கோபுர வரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவார் ஒரு காலத்துல ரோட்ல பைக்கில் போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பயக்க நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான் பெருமாளே நான் நல்லபடியா இருக்கணும் மாரியம்மா என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் போற காரியம் நல்லபடியா நடக்கணும் இப்ப அப்படி கிடையாது பைக்க போறவங்க பைக்க நிப்பாட்டிட்டு சாமி கும்பிட மாட்டான் ஒத்த கையில பைக்க ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா சூடுறான் மாரியம்மா நான் சித்ரா போயிட்டு இருக்கேன் அவசரமா ஏன்னா இவர் போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு மாரியம்மா மாரியம்மா ரிட்டன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைப்பாசிய மல்லாக படுத்து கிடக்கிறார் நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்கவே தெய்வத்தில் நம்ம வேலை காட்டினோம்னா தெய்வம் மட்டும் வேலையை காட்டும் மனுஷ வாழ்க்கை எல்லாம் மாறிடுச்சு எல்லாத்துலயுமே மாற்றங்கள் வந்துருச்சு ஒரு காலத்துல எங்க அம்மால என்னை ஆறு வயசா பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்த்தாங்க சேர்த்துட்டு சொன்னாங்க மகாராசா டீச்சர் பத்திரமா பார்த்துக்க நான் சொன்னேன் டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து யா ரூட்ல கிராஸ் பண்ண என் வேலையை காட்டுவேன்னு எங்க அம்மா போன உடனே சொன்னாங்க டீச்சர் மகாராஜா காதை தொடுப்பானாங்க நான் பெஞ்சு மேல ஏறி டீச்சர் காதை தொடக்கூடாது இப்படி தொட்ட ஆறு வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இப்ப நம்ம யாரும் கொண்டு பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியது இல்ல தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டி அனுப்புறான் புள்ளை அனுப்பு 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 குடும்பமே சேர்ந்த ஆறு மணிக்கு அடிச்சு கலப்புறான் எந்திரா எந்திரா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு எந்திரா எந்திரா ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான் ஒருத்தன் சோப்பை போடுறான் ஒருத்தன் ஜட்டைய மாற்றம் உருத்த பேண்டை மாற்றம் சூவ மாற்றம் ஒருத்தர் சாக்ச மாற்றான் விடிய கால ஏழு மணிக்கே வாயில ரெண்டு இட்லி வச்சு குடும்பமே சேர்ந்து நங்குணங்கு குத்துறாங்க விட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நண்டுக்கிட்டு சொல்லுது நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு அது இருந்து நீ அம்மாவே இல்லை நீ அப்பவே இல்ல குடும்பம் என்ன என்னையண்டா வண்டியில ஏற்றுறின்னு கேட்கலாம் கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் எல்லாம் பாருங்க இதுல ஒரு டை இதுல ஒரு பெல்ட் ஏன் தெரியுமா விடிய கால ஏழு மணிக்கா வாயில ரெண்டு இட்லி வச்சு குத்திருக்காங்க இது வெளியில வந்துட கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க கீழே இறங்கிட கூடாதுன்னு ஒரு பெல்ட் போட்டுருவாங்க அதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்க ஆயி ஒரு அம்மா இருக்கும் ஆயி அம்மா ஆயாமான்னு ஆயி அம்மாதான் எப்படி நம்ம தெருவுல ஏத்தி விட்டோம்னா பன்னெண்டு தெரு சுத்தி தான் கொண்டு ஸ்கூல்ல இறக்குவோம் இறக்குன்னு வந்து எகேஜ் போய் ஆரம்பிச்சிருவான் ஆயா அம்மா வரது ஆயா அம்மா வர்றதை கூட்டி கொண்டே கழிவு கொண்டாத விட்டு அடுத்தவன் ஆரம்பிச்சிடலாம் ஆயாமா வான்னு எல்லாம் முடிச்சிட்டு ஒன்போது நாற்பதுக்கும் மிஸ் ஆரம்பிப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எஸ் மேம் லிசன் டு மீ மேம் சொல்றத சொல்லாம் வாழ்க்கை எவ்வளவு மோசமா போச்சு பாத்தீங்களா எப்படி இருந்த நம்ம பிடி ஆயிட்டான் ஒரு காலத்துல ஒரு குழந்தை பிறந்து பேச ஆரம்பிச்சுன்னா அந்த புள்ளைய தூக்கி தாய் இடுப்பு வச்சுக்கிட்டு எல்லாம் வருவா எட்டா அத்தை சொல்லு தத்த சித்தி செல்லு தத்தி சித்தப்பா செல்லு தத்தப்பா இந்த எருவுமாடு பேசினேன் சிரிக்க பாருங்க வள்ளுவன் தான் சொன்னான் குழல் இனிது யால் இனிது என்பது தன் மக்கள் மலனை சொல் கேளாதோரும் அப்படின்னா புள்ள பிறந்து பேசுறத பார்த்து ரசிதான்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க ஏங்க நம்ம புள்ள பேசிட்டான் என்ன பண்றது ஸ்கூல்ல கொண்டு விட்டு அங்க மிஸ் சைலன்ஸ் பேசக்கூடாது புள்ளைய பேச வேண்டிய வயசுல பேச விடாம பண்றோம் அப்புறம் ஒன்பதுல கத்தியோட வர போய் நிக்கிறான் கொல்ல வரி கொல்ல வரி கொல்ல அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா ஒண்ணுமே என்ன சிறப்புனா ஒரு மாசத்துக்கு முன்னாடி காரைச்சேரிக்கு பட்டிமன்றம் பேச போனோம் இந்த காரைச்சேரியில இருந்து எங்களுடைய பாசம் எங்க மேல அன்பு வச்சு நெருக்கி ஒரு பதினஞ்சு பேர் கார்ல வந்திருக்காங்க இதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி உண்மையில அது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு இப்படித்தான் இருக்கணும் உண்மையிலே நல்ல ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு ரொம்ப இது ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா சுருக்கமா சொல்ல போனோம்னா ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க தலைப்பு பொண்டாட்டியால சந்தோஷமா இருக்கா இல்ல நடத்து சுத்தி தீரமா இது சம்பந்தமா பேசறதுக்கு ரெண்டு அறிஞர் பெருமக்கள் வச்சிருக்காங்க இப்பொழுது விழா சார்பாக வந்திருக்கிறவர்களுக்கு பொன்னாடி பொருத்தி சிறப்பு செய்ய இருக்கிறார்கள் வாங்கய்யா வாங்க

விஜய் டிவி கலக்கப்பகுதி ஆறுப்புகள் சன் டிவி காமெடி சென்சன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில் முன்னுப்புகள் ஏஆர் தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூதா மன்னனாக வளம் வரக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக உலகளாவிய புகழை பெற்றிருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளர் வளம் வந்திருக்கக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து வருவதற்கு பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரம் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க அவர் ஆம்பளை எழுதி லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன் நீனு வைக்க முடியாம நளினத்தோட வர்ற நல்லையாட்டு மிச்சம் கொஞ்சம் இல்லை இல்லை திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்று அன்னைக்கு தலைமையிட்டு வந்திருக்க கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான் கர்நாடகாரும் தண்ணி தர மாட்டான் கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான் எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலைக்கு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏற குறைய அறுபத்தைந்து லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க டே அது சின்ன பொண்ணடா நல்லா கிட்ட பாடுறான் மொறபடி உனக்கு சின்ன மாமியா மொற விரும்படா அதுக்குள்ள ரெண்டு பன்னெண்டாவது முடிச்சிருச்சிடா ஆற பாத்து இடம் போடாதான் யுகேஜி படிக்கிறது மூணாவது உள்ள உனக்கு எத்தனை கிராம்புல வீட்டுக்காரங்க கரும அப்படி எல்லாம் நீங்க முடிவு பண்ணி ஆரம்பிக்குது நம்மளுக்கு கீபொடி சிக்கன் வந்திருக்கு குடிய மிகப்பெரிய இசை ஜாம்பவான் அவர் ஒரு பள்ளியிலே இசை ஆசிரியராக இருந்து கொண்டிருக்கிறார் அவருடைய அந்த இசை ஞானத்தை திருவேங்கடம் என்ற ஒரு இசை சித்தரிடம் இருந்து பெற்றிருக்கிறார் அப்படிப்பட்ட தேனி உமானாத்தவர்கள் வந்திருக்காங்க ஒரு கைது தேனியில மிகப்பெரிய ஒரு ஜாம்பகான் அவர் இந்த பட்டிமன்ற காலங்கள் போக மீதி நேரங்கள்ல உழைப்பு ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்னா அவர்தான் தான் கேட்கணும் இசை வாசிக்கிற நேரம் போக மற்ற நேரங்கள்ல திருவேங்கரத்தோடு சேர்ந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்ப்பாங்க அது வேலை தானே இதுல என்ன இருக்கு உழைச்சு சாப்பிடுறதுல என்ன இருக்கு அப்புறம் இணைந்தே தான் படிபுரியக்கூடியவர்கள் நம்மளுக்கு ரிதம்பேட சிக்க வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேட வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் படிக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் நீங்க நினைக்கலாம் டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் சும்மா பூண்டா வர்றாங்க அப்படி எல்லாரும் சர்டிபிகேட் கொண்டு வர சொல்லியிருக்கீங்க நீங்க சந்தேகம் செக் பண்ணி காசு கொடுக்கும் அவர் தன் திறமையை ஒரு ரெண்டு நிமிஷம் காட்டுவார் Terima kasih telah menonton! すいませんすいませんすいませんすいませんすいませんすいませんすいません இருபது பேர் வாசிக்கக்கூடிய இரண்டே பேர் அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும் அருமையான ஆடியோ சிஸ்டம் ஆடியோ பேர் என்ன பி ஆர் ஆர் சந்துரு ஒன்னாவது எங்களை யூடியூபில் படம் எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நாலு அஞ்சு கேமரா இருக்கு இதை பார்த்தாலே எனக்கு பக்கு பக்கு இருக்கு எனக்கு கல்யாணத்துக்கு ஒரு கேமராவில் படம் எடுத்தாங்க மூணு நாள் சென்று கேமரா காட்ட கேசட் கொடுங்க அப்படின்னு இல்லை அப்படின்ட்டான் நீ கல்யாண கேசெட் இல்லைங்கிறேன் என் மாமனார் போய் வீடியோ காட்ட கேட்டிருக்கார் வீடியோ எடுக்க எவ்வளவு வேணும் ரெண்டாயிரம் கேட்டிருக்கான் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நூறு ரூபாய் கொடுத்து சும்மா லைட்டு மட்டும் போடும் போயிட்டேன் கேசரி கேட்கிறேன் உன் மாமனார் கொடுத்த நூறு ரூபாய்க்கு லைட்டு போட்டக்கு சரியா போச்சு வரைக்கும் கேசி கேட்க பொதுவா இந்த புரட்டாசி மாசத்துல எல்லாரும் அசைவம் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க பெரும்பாலும் சைவம்தான் சாப்பிடுவாங்க கிருபானந்த வாரியத்தை கேட்டாங்க ஒருத்தர் சைவமா அசைவமானு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒண்ணு இல்ல ஒரு ரோட்ல ஏதோ ஒரு வண்டியில ஒரு ஆட்டுக்குட்டி அடிபட்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்க அத பார்த்து ஒருத்தனுக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சுன்னா அவன் சைவம் நாக்கல தண்ணி வந்துச்சுன்னா அவன் தான் அசைவம் அப்படின்னா இப்ப நம்மளால முட்டையே செய்வோமா அசைவமானு குழம்பத்தில் இருக்கான் என் மையம் புரட்டாசி மாதத்துல முட்டை சாப்பிடறா அப்படின்னா முட்டை சாப்பிட கூடாது அப்படிங்கிறா முட்டையெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறான் ஏன்டா ஐயங்கார் பேக்கருக்கு முட்டை பம்பு வச்சிருக்கான் அப்புறம் நான் என்ன வந்து அப்படின்னு கேட்கிறான் அப்ப வாழ்க்கத்துல அவ்வளவு குழப்பத்தில் வாழ்ந்துட்டு இப்பொழுது முதல் வாழ்த்து தொடங்குவதற்காக பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார் நல்ல ஒரு கைதற்றில் உடம்பு எங்க போனாலும் நல்லதான் சிக்குது மேல் வள்ளிண்டாமா மேல்ல்லாக்கப்படுத்தவனே அப்பா கோயந்தா சிவ சிவான் சிவரமருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன மருந்து எல்லோ உம்பாதம் ஜரணம் சரணாஞ்சரணம் அப்பா உம்பா

சங்கிரத விழாவே இங்கே கிணத்திலே எடுத்தாங்க ஒரு விரிநூலு போட்டாங்க ஒரு கலவச்சோரப்பா ஊரு தாச பெரிய தாசா அடிக்க தாசத்தாசை அப்பா ஆசப்பட்ட வாங்கி படி விளையாண்டு வரையிலே இருந்து வரமாங்கி உள்ளடத்தும் பேர் வாங்கி கொழந்த வரம் வாங்கி அங்கு கொண்டாந்தோ ஆதரமண வரம் வாங்கிய அந்த மலையாள வீதியில் விளையாட பெண் பிறந்த விளையாடுகின்றடி வாங்கிற பொத்து மூணாஞ்சனிய காரபட்களாக ஒரு மாலை கோரு தோங்குடி மீரே அந்த மலையாள விட்டு விளையாட பிறந்த விளையாடாடு அழக మగరట్టి <laughs> తలవాస <laughs> அந்த ஒண்ணி விழலாடு வீரமணக்காடு வீரமணக்காட்ட கட்டியமார் சாமிக்கு அங்க மாயம் பெரும்பாலா மறைந்திருந்து எங்க அப்பா மாவா மாயமா கிழமையை வெள்ளி கொண்டதே இலை மாயவா நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் எழுந்தாட வேணும் அம்மா சச்சையாடு கண்ணி இளை நீ சரித்தாட வேணும் அம்மா

ワンダンプス。<music>

Мама, дякую. Мама, дякую.

সাই <laughs> আইয়ে <laughs> <laughs>

আলাইকা গঞ্জা আপা প্যারি বাবা গঞ্জা আলাইকা গঞ্জা বালকে তোমকা এই খেলা দাও না লাল তিললে রে রে গঞ্জা আলো কা তোমকা বাবা করে দিল রে রে গঞ্জা